அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. என் பெயர் முகமது ஃபைசல். என் தந்தையின் பெயர் அக்பர் பதுசா. நான் இன்னைக்கு யூனுஸ் நபியும் மீனும் வந்த வரலாறை வச்சு சொல்ல போகிறேன். யூனுஸ் நபி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு லட்சம் பேர் இருக்கிற சமூகத்திற்கு நபியாக அனுப்பப்படுறாங்க. அங்கே இருக்க மக்கள் சிலையை வணங்குறாங்க. யூனுஸ் நபி சொல்கிறாங்க, சிலையெல்லாம் வணங்கக்கூடாது, அல்லாஹ் ஒருவனே மட்டும் வணங்கணும்னு யூனுஸ் நபி சொல்கிறாங்க. இந்த மக்கள் யூனுஸ் நபி சொல்கிறத ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே உங்களுக்கு அழிவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு கிளம்புறாங்க. ஒரு நபி அவங்களோட ஊரை விட்டு கிளம்பணும்னா அல்லாஹ் இருக்காங்கல்ல, அவங்களோட கட்டளை வர வேண்டும். யூனுஸ் நபி அவங்க சுய முடிவிலே கிளம்பிட்டாங்க. அங்கே ஒரு கப்பல் நின்றுச்சு. அதில் நிறைய மக்கள் இருந்தாங்க. யூனுஸ் நபியும் போய் ஏறி பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த கப்பல் இடை நடுவில் போயிட்டுருக்கையில் அலை மோதுனதுனால கப்பல் நடுங்க ஆரம்பிச்சிட்டு. அந்த நேரத்தில் அந்த ஊரோட வழக்கம் என்னது தெரியுமா? கப்பலில் இருக்கவங்க பேரை எழுதி சீட்டு குலுக்கி போட்டு அதில் யார் பேர் வருதோ அவங்க கடலில் குதிக்கணும். அப்போன்னு பார்த்து யூனுஸ் நபி பேர் வருது. யூனுஸ் நபி கடலில் குதிச்சிட்டாங்க. யூனுஸ் நபியை ஒரு பெரிய மீன் வந்து முழுங்கிட்டு யூனுஸ் நபி மீன் வயிற்றுக்குள்ளே போகிறாங்க. யூனுஸ் நபி மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து கொண்டே லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன், உன்னை தவிர வணங்குவதற்குரியவன் வேற யாரும் இல்லை, நீ பரிசுத்தமானவன், நான் அநியாயக்காரர்ல ஒருவனாக ஆகிவிட்டேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்றாங்க. அல்லாஹ் அவங்க பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். யூனுஸ் நபியை அந்த மீன் கரையில துப்புது. யூனுஸ் நபி ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. அல்லாஹ் அவங்களுக்கு சுரைக்காய் கொடியை வளர்த்து நிழல் கொடுக்கான். யூனுஸ் நபியோட மக்கள் வேதனையை அடையாளம் கண்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. அல்லாஹ் அவங்களோட ஈமானையும் தௌபாயையும் வச்சும் அவங்களே மன்னிக்கிறான். யூனுஸ் நபியும் சோதனையிலிருந்து மீண்டு வராங்க. இந்த யூனுஸ் நபியின் சம்பவத்தை குர்ஆன்ல அஷாஃபாத்தில் இதுல வசனம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் வசனத்துல இருந்து நூற்றி நாற்பத்தி எட்டாம் வசனம் வர அல்லாஹ் சொல்றான். அடுத்தது சூரத்துல் அல் கலம், அதில் வந்து நாற்பத்தெட்டாம் வசனத்துலேருந்து ஐம்பதாம் வசனம் வர அல்லாஹ் சொல்றான். அடுத்து அன் சூரத்துல் அன்பியாவில் அதில் எண்பத்தேழாம் வசனத்துலேருந்து எண்பத்தெட்டாம் வசனம் வர அல்லாஹ் சொல்கிறான். எனக்காகவும் எனது பெற்றோருக்காகவும் எனது மதரசா ஆசிரியருக்காகவும் என் மதரசா வளர்ச்சிக்காகவும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.